இறந்தவர்களின் புகைப்படத்தை சரியான திசையில் வைத்து வழிபட்டால் தான் அவர்களின் ஆசி கிடைக்கும். இல்லை என்றால் பித்ரு தோஷம் ஏற்படும். இறந்தவர்களின் படத்தை எந்த திசையில் வைக்க வேண்டும், எந்த விளக்கு ஏற்ற வேண்டும் என்ற பல கேள்விகளுக்கு இந்த ஒரு வீடியோவில் பதிலை தெரிந்து கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் இறந்தவர்களின் படத்தை எந்த திசையில் வைத்துள்ளீர்கள் என்பதை கமெண்டில் சொல்லுங்க. இறந்தவர்களின் புகைப்படத்தை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். தூசி ஒட்டடை இல்லாமல் வைக்க வேண்டும். இவர்களின் படத்தை வாரத்திற்கு ஒரு முறை சுத்தம் செய்ய வேண்டும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். படத்தை தெற்கு திசை பார்த்தவாறு இருக்க வேண்டும். பூஜை அறை, படுக்கை அறையை, சமையலறை தவிர்த்து மற்ற இடங்களில் வைக்கலாம். படத்தை கீழே வைக்கக்கூடாது. கண்களுக்கு நேராக உள்ள உயரத்தில் வைக்க வேண்டும். முன்னோர்களுக்கென்று தனியாக விளக்கு ஏற்ற வேண்டும். பூஜை அறையில் பயன்படுத்தும் விளக்கை பயன்படுத்தக்கூடாது. படத்தை மட்டும் வைத்துவிட்டு எந்த வழிபாடும் செய்யாமல் இருக்கக்கூடாது. உங்களால் தினமும் வழிபாடு செய்ய முடியவில்லை என்றாலும் செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு போன்ற நாட்களில் வழிபடுங்கள். அமாவாசை திதி பேயான்ற விசேஷ நாட்களில் முன்னியார்களுக்கு படையல் வைத்து வழிபட வேண்டும். அந்த உணவை காக்காவிற்கு முதலில் வைக்க வேண்டும். அதன் பிறகுதான் வீட்டில் உள்ளவர்கள் சாப்பிட வேண்டும். அன்றைய தினம் இறந்தவர்களின் படத்திற்கு மலர்கள் அணிவிக்க வேண்டும். படத்தில் உள்ள கண்ணாடிகள் உடைந்திருந்தால் அதனை மாற்றிவிடுங்கள். அப்படியே வைத்திருந்தால் வீட்டில் சண்டை ஏற்படும். இறந்தவர்களின் படத்திற்கு யார் பூஜை செய்ய வேண்டும் என்ற சந்தேகம் இருக்கும். யார் கொல்லி வைத்தார்களோ அவர்கள்தான் பூஜை செய்ய வேண்டும் என்றில்லை. இறந்தவர்களின் படங்களுக்கு அவர்கள் குடும்பத்தை சேர்ந்தவ யார் வேண்டுமானாலும் பூஜை செய்து வழிபாடு செய்யலாம். இது போன்ற பயனுள்ள தகவலை அறிந்து கொள்ள Pothunalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களின் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்க.